ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பாருங்கள், இன்றைக்கி காலைக்கு வந்து சாப்பாடு தான் பசங்க சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. சாதம் தான் இன்றைக்கி. மதியத்துக்கு பார்த்துக்கிட்டா நேற்று வச்ச புளிக்குழம்பே இருக்குது. அதை நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா சாமி படைச்சி இதனால் அதை வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதனால் இன்றைக்குமே அதை சூடு பண்ணி கொஞ்சம் உப்பு போட்டு சூடு பண்ணி வச்சுருக்கேன். ஒயிட் ரைஸ், நேற்று வச்ச புளிக்குழம்பு. ரொம்ப இன்றைக்கி சிம்பிளான சாப்பாடு தான். அதுக்கு சைடிஷ் பார்த்துக்கிட்டிங்கன்னா மிச்சர் தான் கேட்டிருக்காங்க. பாருங்கள், நேற்று அம்மா ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. நமக்காக முறுக்கு, அப்புறம் என்ன கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள், அதிரசம். தீபாவளி கழிச்சு தான் அம்மா வந்தாங்க. ஏன்னா என் தங்கச்சிக்கு உடம்பு இல்லைன்ட்டு அங்கே போயிட்டு தீபாவளி கழிச்சு தான் வந்திருக்காங்க. கெட்டி உருண்டை, ரவா உருண்டை எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க நம்ம அம்மா நமக்காக. பாருங்கள், தீபாவளி பலகாரம் நமக்கு வந்துருச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா, பாய் பாய். இன்றைக்கி சாப்பாடு அவ்வளவுதான். கிண்டிட்டு போ போயிருங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ எவ்வளோ பேர் இருந்தாலும் நம்ம அம்மாவுக்கு சமமாக யாரும் வர முடியாது. நம்ம தீபாவளிக்கு பலகாரம் சுடலைன்ட்டு நம்ம அம்மா நமக்காக பலகாரம் சுட்டு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அவ்வளோதான். இன்றைக்கி வந்து மதியம் லஞ்சு புளி புளி சாதம், மிச்சர் தான். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். டாட்டா, பாய் பாய்.